புரியல நீ அதெல்லாம்.
வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம்.
அது மேலே ஏறி போய் பார்க்கணும் போல. ஆ? படியில்.
நல்ல அமைதியான இடமா இருக்குது. இன்றைக்கி நம்ம இங்கே தான் மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். இது வந்துட்டு சீசன் டைம் தானா, மார்ச் வரைக்கும் சீசன் டைமு. காலையில் வந்தால் பறவைகளை வந்து பார்க்கலாம், சாயங்காலம் வந்தால் பறவைகளை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போர்டுலலாம் வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா அமைதியாக இருக்குது. இப்பயுமே பறவைகள்லாம் பறக்குது. பூரா கியா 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 கியான்னு கத்துது. இந்தா உட்காந்துருக்கு நிறையா பறவைகள் சாப்பிட்டுட்டு. எவ்வளோ பறவைகள் இருக்குது பா, பாருங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்குது.
நல்லா அழகான இடமா இருக்குது. மதிய நேரத்துலேயே நான் நினைக்கிச்சேன் பறவைகள் எதுவும் இருக்காது, சரி சும்மா இவ்வளோ தூரம் வந்தோம் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். ஆனால் இவ்வளோ பறவைகள் வந்துட்டு இருக்குது, பார்க்க முடியுது. இங்கேயுமே நம்ம பறவைகளை வந்துட்டு நல்லா ப பார்க்குறதுக்கு கூண்டுலாம் வச்சுருக்குறாங்க. இதில் நம்ம மேலே ஏறி போய் பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு கோயிலும் இருக்குது. மேலே போய் அந்த கோயில் வந்துட்டு ஓப்பனில் இருக்குது. கோயிலுக்கு போய் பார்க்கறதுனால கும்பிட்டு போய்க்கலாம், பார்க்கலாம். கூண்டில் மேலே ஏறி பார்க்கலாம். நல்லா பாதுகாப்பான கூண்டாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல சூப்பரான இடம். பக்கத்தில் முனியாண்டி கோயில் மாதிரி கோயில் இருக்குது. இங்கேருந்து நம்ம பார்க்கலாம் பறவைகளெல்லாம். யாரும் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறாங்க. ஒருத்தவங்க காரில் வந்திருக்காங்க ஃபேமிலி, நம்ம பைக்கில் வந்திருக்கோம். வேறு யாரும் இல்லைங்க.